டுடே வந்து ப்ராடக்ட் நாலேஜ் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ப்ராடக்ட் நம்மளுக்கு தேவைன்றதை பார்க்க போகிறோம். ஸோ பிகினராக இருக்கீங்கன்னா எதை மட்டும் வாங்கினா போதும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே இருக்க எல்லா திங்ஸுமே நம்மளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா நிறையா வாங்க வேண்டாம், எது வாங்கணும்னு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பவுல். நம்மளுக்கு வந்து இது சிலிக்கான்லேயும் கிடைக்கும், பிளாஸ்டிக்லேயும் கிடைக்கும். ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கான் பவுல் தான். உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கம்ஃபர்டபுளாக இருந்தால் கூட நீங்கள் அதையே வாங்கிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டின், கேக் டின். ஸோ இதுவுமே நிறைய சைஸஸ் கிடைக்கிது. இது வந்து ரவுண்ட் ஷேப்பு, இது மாதிரி நிறைய ஷேப்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் அதுவுமே உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து இந்த ரவுண்ட் ஷேப் டின் தான். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுற ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஜல்லாடை. இந்த ஜல்லாடை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போது மைதா எடுக்கிறோம், கொக்கோ பவுடர் எடுக்கிறோம், இதெல்லாம் ஜெலிக்க நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். So next measuring cup. So இந்த மெஷரிங் கப் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு இதுவை கரெக்டாக மெஷர் பண்ணி நம்மளால் அந்த கண்டென்சன்சிக்கு கொண்டு வர முடியும். ஸோ அதனால இந்த மெஷரிங் கப்பு தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேயுமே நிறைய சைஸஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மெஷரிங் ஸ்பூன். இதில் வந்து டீ ஸ்பூனுக்கும் டேபிள் ஸ்பூனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸில் சொல்லித்தரேன் மெஷர் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி மெஷரிங் ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வெயிட் மிஷின். ஸோ இந்த வெயிட் மிஷினை பற்றி எப்படி யூஸ் பண்ணணுன்றதுலேருந்து இதை எப்படி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணுன்ற வரைக்கும் நான் உங்களுக்கு கிளாஸில் ஃபஸ்ட் டே கிளாஸில் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து டின்லேயே இந்த மாதிரி ஷேப்பும் இருக்குது, ஹார்ட் ஷேப்பும் இருக்குது. ஸோ இதுலேயுமே நிறைய டால் ஷேப் டின்லாம் கூட இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம அதை வாங்கினா போதுமானது. ஸோ அதனால் இந்த ரவுண்ட் ஷேப் டின் இருக்குது, இப்போ நம்மக்கிட்ட ஸ்கொயர் ஷேப் டின் இருக்குது. நம்மளுக்கு வேணும்னா டின்ஸ் வந்து வாங்கிக்கலாம். நம்ம கேக் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து டின்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும் போது நம்ம வாங்கிக்கிட்டால் போதும். மோஸ்ட்டாக நம்ம ரவுண்ட் ஷேப் தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் எக்ஸ்ட்ரா எதுவுமே வாங்க வேண்டாம். ஸோ இது வந்து mixing bowl. So mixing bowl mix பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இது தேவை. ஸோ இந்த ஸ்பேச்சுலா வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மிக்ஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கேக் கட் பண்ணுறதுக்காக நைஃப் இது. ஸோ இந்த ஸ்பேச்சுலாஸுமே நிறைய டிஃப்ரென்ஸில் கேக் நம்ம வந்து ரோல் பண்ணும்போது ஸோ இந்த ஸ்பேச்சுலாஸ்லாம் லென்த்லேயும் கிடைக்கும், ஷார்ட்லேயும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பேச்சுலாஸ் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் இந்த ஸ்பேச்சுலாஸ்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒன்று, மீஷோவில் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கிது. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை ஷாப் இருந்தால் ஷாப்லேயும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பீட்டர் தான். பீட்டர் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ நான் வந்து பிலிப்ஸில் வாங்கியிருந்தேன், கம்பெனி பிராண்டடில். நீங்கள் ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற இதுவை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் the பேக்கிங்க்கு இம்பார்ட்டண்டான ப்ராடக்ட்டு தான். ஸோ அதனால் இது நமக்கு எப்போவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட்டு. அதனால் நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து நமக்கு பட்டர் பேப்பர் தான் தேவைப்படும். ஸோ இது வந்து ஹோல்சேல்லையே கிடைக்கும். ஸோ ஹோல்சேலில் இருந்தால் உங்களுக்கு நிறைய இருக்கும். இல்லை நீங்கள் 1-2 பீசஸ் வாங்குறதா இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களுக்கு அஃபர்டபுளாக இருந்தால் மட்டும். ஸோ அதனால் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா க்ளவுஸ் அண்ட் வந்து கிச்சன் ஸ்டெப், அது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இப்போ ஏதாவது நம்ம சமைக்கிறோம் அப்படின்னும்போது, வீட்டில் சமைக்கும்போது ஓகே, இதில் நம்ம குக்கீஸ்லாம் சாக்லேட்லாம் நம்ம மேலே படும்போது ட்ரெஸ் வந்து ரொம்ப இதுவாகிடும். அதனால் க்ளவுஸும் இந்த கிச்சன் வியரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால அதுவுமே நம்மளுக்கு தேவை தான். ஸோ அது மாதிரி ஹார்ட்னஸாக க்ளவுஸ் யூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா normal use gloves, food gloves யூஸே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரோலிங் டேபிள். ஸோ இதுதான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு கேக்கை ஐசிங் பண்ணும்போது நமக்கு இம்பார்ட்டண்டான ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா டேபிள் தான். நெக்ஸ்ட்டு வந்து கிளிங் ரேப். கிளிங் ரேப் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு கேக் செஞ்சு நம்ம வச்சுருவோம். காலையில் ஆர்டர் இருக்குது அப்படின்னா கேக் செஞ்சு நம்ம டைட்டாக இதில் கிளிப் பண்ணி வைக்கும்போது நமக்கு கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், காற்று போகாத மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா டூத் பிக்கு. இந்த டூத் பிக் வந்து நம்ம கேக் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த டூத் பிக் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுவுமே one of the best product, ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராடக்ட்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையானது நாசில்ஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து இந்த மாதிரி பாக்ஸாகவும் கிடைக்கும், இல்லை 1-2 பீசஸாகவுமே வெளியில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வேணும்னா 1-2 பீஸ் எந்த டிசைன் தேவையோ அது மட்டும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பைப்பிங் பேக். இதுலையுமே நிறைய விதமான சைஸஸ் இருக்குது, பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்க்ராப்பருமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸ்க்ராப்பர் வந்து அதுலேயுமே டிசைன்ஸும் இருக்குது, டிசைன்ஸும் இல்லாமல் ப்ளைனாகவும் இருக்குது. ஸோ இதுவுமே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சீல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற கிளிப்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஐசிங் பைப்பிங் பேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோன்னா இந்த கிளிப் யூஸ் பண்ணி நம்ம அதை சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த கிளிப் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா இந்த பேஸ் தான். இந்த பேஸ் வந்து பிகினராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த பேஸ் இல்லாமல் உங்களால் கேக் பண்ண முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுலையுமே நிறைய ஷேப் இருக்குது. So maximum round shape, square shape தான் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ எந்த விதமான சைஸ் செய்கிறீங்களோ அந்த விதமான சைஸ்க்கு பேஸ் வாங்கிக்கோங்க. ஸோ கோல்டன் கலர் கொஞ்சம் ரிச்சாக காட்டும், ஒயிட் கலர் நார்மலாக காட்டும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தேவையானது கேக் பண்ணி முடித்ததும் நம்ம பேக்கிங் பண்ணுற பாக்ஸ் தான். ஸோ இதுவுமே சைஸ் வைஸ் கிடைக்கும். அதனால் நீங்கள் சைஸ் வைஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா பார்த்து கரெக்டான சைஸாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போது நீங்கள் வந்து ஆஃப் கேஜ் வாங்குறீங்கன்னா ஆஃப் கேஜ் பாக்ஸே வாங்கக்கூடாது. ஆஃப் கேஜ் வாங்குறீங்கன்னா 1 கேஜ் பாக்ஸ் வாங்கிக்கணும். அப்போ தான் அதில் உள்ளே வச்சு செட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு வந்து ஓடிஜி, இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ ஓவன் வாங்காதீங்க, ஓடிஜி வாங்குங்க. ஸோ குக்கர்லேயும் எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம கிளாஸில் சொல்லி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி பவுல் வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம டபுள் பாயிங் மெத்தட் பண்ணும்போது ஸோ இந்த கண்ணாடி பவுல் நம்மளுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் நீங்கள் வைக்கிறீங்க தண்ணியிலனா இதை மேலே வைக்கும்போது உங்களுக்கு ஏர் போகாமல் இருக்கும். ஓகே கைஸ், thank you. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.